கண்ணிமைக்கும் நேரத்தில் கூரிய பற்களையும் நகங்களையும் கொண்டு சீறி பாயும் புலியின் வேகத்தையே மிஞ்சிடும் வல்லமை கொண்ட ஒரு பெண்ணின் வரலாறு. அடைப்பட்டு அடிமைப்பட்டு ஏற்றம் காண துடித்த அன்றைய சூழலில் மாற்றத்தை மண்ணிலும் மனதிலும் விதைத்த ஒரு விடி வெள்ளியின் வரலாறு. புணரி நீராடி முளரி தோல் தொடுத்து களரி வதம் செய்து வளரி படையாவும் சிதறி ஓடிச் செய்தாலோ எனும் வைர வரிகளை ஒளிரச் செய்த வீர நங்கையின் வரலாறு. ஆம், பதினெட்டாம் நூற்றாண்டில் இந்திய விடுதலை போராட்டத்தில் ஆண்களுக்கு இணையாக களமிறங்கி ஆயுதமேந்தி ஆங்கிலேயருக்கு சிம்ம சொப்பனமாக நின்று இன்றும் நம் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கும் நம் தமிழ் மண் பெற்றெடுத்த புரட்சி பெண்தான் ராணி வீரமங்கை வேலு நாச்சியார். இதோ அந்த வீர சரித்திரம் உங்கள் கண்முன். ராமநாதபுரத்தை ஆண்ட மன்னர் செல்லமுத்து விஜயரகுநாத சேதுபதியின் அரண்மனை.
வாழ்க மன்னா, ஓங்குக உம் புகழ்.
ம், என் புகழ் ஓங்குவது இருக்கட்டும். நாட்டு மக்களின் நலத்தில் குறையேதுமில்லையே. அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கின்றார்களா?
மன்னரே, இது என்ன கேள்வி? தாங்கள்தான் நம் நாட்டையும் நம் நாட்டு மக்களையும் இரு கண்களைப் போல் பாதுகாக்கின்றீர்களே. அதனால் நம் மக்கள் அனைவரும் நிறைவோடு இருக்கின்றார்கள் மன்னா.
நல்லது அமைச்சரே, அவ்வப்போது இதனை கண்காணியுங்கள்.
வணக்கம் மன்னா, ஒரு நற்செய்தி. தங்களின் குலம் தழைக்க அரசியாருக்கு பெண் குழந்தை பிறந்துள்ளது.
மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி, அளவற்ற மகிழ்ச்சி.
ஆம் மன்னா, நம் ராமநாதபுரத்தின் இளவரசி பிறந்திருக்கிறார்.
உண்மைதான் அமைச்சரே. இம்மண்ணை ஆளப் பிறந்த என் மகளுக்கு வேலு நாச்சியார் எனும் பெயர் சூட்டி அவளுக்கு கல்வியுடன் கூடிய அனைத்து போர்க்கலைகளையும் கற்பித்து ஓர் பெண் சிங்கம் போல் வளர்க்கப் போகிறேன். அதனால் என் மகளுக்கு வாள்வீச்சு, சிலம்பம், விற்பயிற்சி, வளரி எறிதல், குதிரையேற்றம் என அனைத்து போர் பயிற்சிகளையும் கற்றுக்கொள்ள அமைச்சரே ஏற்பாடு செய்யுங்கள்.
ஆகட்டும் மன்னா.
மன்னா, நம் மகள் போர் பயிற்சிகளை கற்றுக்கொள்ளும் ஆர்வத்தையும் வேகத்தையும் கண்டு வியப்பாக இருக்கிறது.
ஆம் அரசி, அச்சத்தை துச்சமாக நினைக்கும் நம் மகளுக்கு தெரிந்த மூன்றெழுத்து வீரம், தெரியாத மூன்றெழுத்து பயம். இந்த பதினாறு வயதிலேயே ஒரு படையை நடத்திச் செல்லும் அளவிற்கு துணிச்சல் மிக்கவள் நம் இளவரசி. <laughs>
மன்னா, நம் இளவரசி வேலு நாச்சியார் மணமுடிக்கும் பருவத்தை அடைந்து விட்டாள். எனவே அவளுக்கு திருமண ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். மேலும் ஓர் வீரனுக்குத்தான் நம் மகளை மணமுடித்து வைக்க வேண்டும்.
நிச்சயமாக அந்த வீரன் வேறு யாருமல்ல, ராமநாதபுரத்தை ஆள்கின்ற சசிவர்ணரின் மகன் முத்துவடுகநாதன் தான் நம் மகளுக்கு மிக பொருத்தமான துணைவன்.
திருமண நிகழ்வு. மங்கள இசை முழங்க, தோழியர் புடைசூழ, உற்றார் உறவினர் நல்லாசியுடன் மலர் மாலை அணிவித்து இருவரும் திருமணத்தில் இணைந்தனர்.
இனி இந்த சிவகங்கை சீமைக்கு தாங்கள்தான் மன்னராக பொறுப்பேற்று நல்லாட்சி புரிய வேண்டுகிறேன்.
அரசே, அது என் கடமை. ராணியாரே, தாங்கள் சிவகங்கை படைகளுக்கு தளபதியாக பொறுப்பேற்றுக் கொள்ளுங்கள்.
ஆகட்டும் அரசே, நமது படையின் சேனாதிபதியாக சின்ன மருதுவும் பெரிய மருதுவும் இருந்து வழி நடத்த வேண்டும். இது மட்டுமல்ல, நமது அமைச்சர் தாண்டவராய பிள்ளை அவர்களின் வழிகாட்டுதலும் துணையும் நமக்கு எப்பொழுதும் பெரிய பலம் அரசே.
அரசே, நம் படை வீரர்களுக்கு ராணியாரின் ஒரு கண் அசைவு போதும். கற்பூரமாய் புரிந்து கொண்டு செயல்படும் செயல் வீரர்கள்.
இனி என்ன கவலை? நாம் அச்சமின்றி ஆட்சி செய்யலாம்.
இந்நிலையில் இவர்கள் இருவருக்கும் வெள்ளச்சி நாச்சியார் என்ற அழகான பெண் குழந்தை பிறந்தது. இவ்வமைதியான சூழலில்தான் ஆங்கிலேயரின் கண் பொன் விளையும் பூமியான சிவகங்கையின் மீது விழுந்தது. அந்நாட்டு வளத்தைக் கண்டு அவர்களிடம் வரி வசூலிக்க எண்ணி நம்பிக்கைக்குரிய ஆற்காடு படை வீரர்கள் நான்கு பேரை அழைத்தது.
படை வீரர்களே, இங்கே வாருங்கள். நாங்கள் சொல்வதை கவனமாக கேளுங்கள். சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாதரிடம் நாங்கள் வரி கேட்டதாக போய் சொல்லுங்கள்.
உத்தரவு ஐயா, நாங்கள் புறப்படுகிறோம். வணக்கம் மன்னரே.
வணக்கம். யார் நீங்கள்?
நாங்கள் ஆற்காடு நவாபின் படை வீரர்கள். ஆங்கிலேயர்கள் கப்பம் கட்ட வேண்டும் என்று தங்களிடம் சொல்லி வரச் சொன்னார்கள்.
என்னது, நாங்கள் கப்பம் கட்ட வேண்டுமா? இந்த சிவகங்கை சீமையில் இரத்த ஆறே ஓடினாலும் சரி, என் உயிரே போனாலும் சரி, இனி ஒரு பொழுதும் கப்பம் கட்ட முடியாது என்று போய்ச் சொல்லுங்கள் அவர்களிடம். போங்கள், போங்கள், நீங்கள் வந்த வழியே திரும்பிச் செல்லுங்கள்.
வணக்கம் அரசே.
அரசியாரே, இக்கடிதத்தில் எழுதியிருப்பதை வாசியுங்கள்.
This is to inform the king of Sivagangai, Muthu Vaduganathar, that we have driven out of the country the rulers of smaller kingdom who refused to pay the revenue tribute. In order to exempt your name from that list, you must pay the revenue tribute. If you fail to pay, you cannot continue your rule for a longer period. We will wage a war on your country and drive you out. அதாவது, இந்த கடிதத்தில் ஆங்கிலேயர் நமக்கு தெரிவிப்பது என்னவென்றால், அவர்களுக்கு கப்பம் கட்டாமல் மறுத்த பல குறுநில மன்னர்களை அவர்கள் நாட்டை விட்டே விரட்டியடித்துள்ளனராம். அந்த பட்டியலில் நம் பெயர் வராமல் இருக்க வேண்டுமானால் நாம் கப்பம் கட்ட வேண்டுமாம். ஒருவேளை நாம் கட்டத் தவறினால் நீண்ட காலம் ஆட்சியில் இருக்க முடியாது என்றும் நம் நாட்டின் மீது போர் தொடுத்து நம்மை விரட்டி விடுவதாக மிரட்டி எழுதியிருக்கின்றனர் அரசே.
அரசியாரே, இக்கடிதத்திற்கு போரையே நாம் பதிலாக தெரிவிப்போம். நாமா இல்லை அவர்களா என்று ஒரு கை பார்த்து விடுவோம்.
ஆமாம், போர்க்களத்தில் நாம் அவர்களை விரட்டியடித்து ஓடச் செய்வோம்.
இதன்படி ஆங்கிலப் படையும் ஆற்காடு நவாபின் படையும் இணைந்து சிவகங்கை படையுடன் மோதின.
வெற்றி, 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 மாபெரும் வெற்றி!
அவமானம், அவமானம், வெட்கம். ஒரு பெண்ணிடம் தோற்றதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை.
ராணி அவர்களை வெறும் பெண்ணாக நினைத்து எடை போட வேண்டாம். வீரமும் தீரமும் விவேகமும் கொண்ட அவர்களை தோற்கடிப்பது மிக கடினம். சிவகங்கையை கைப்பற்றும் எண்ணத்தை கைவிடுங்கள். அதற்கு வழியே இல்லை.
அப்படி சொல்லாதீர்கள். அதற்கு ஒரு வழி இருக்கிறது.
என்ன வழி? உடனே சொல்லுங்கள்.
சூழ்ச்சியால் தான். நாம் எப்படியாவது வேலு நாச்சியாரை முத்துவடுகநாதரிடமிருந்து பிரித்துவிட்டால் மன்னரை வெல்வது எளிது. காரணம், சிவகங்கை படைக்கும் மன்னருக்கும் வேலு நாச்சியாரின் துணிச்சல்தான் மிகப்பெரிய சக்தியும் பலமும். நாம் சரியாக திட்டம் தீட்டினால் அவர்களை வென்றுவிடலாம்.
ஐயா அவர்கள் அறிவது ஒற்றர் மூலம் கேள்வியுற்ற நம்பிக்கையான செய்தி ஒன்று. மன்னர் முத்துவடுகநாதர் நாள்தோறும் அதிகாலையில் ஸ்வர்ண காளீஸ்வர சிவபெருமானை வழிபட ஆயுதங்கள் ஏதுமின்றி காளையார் கோயிலுக்கு செல்வாராம்.
Very good. அந்த நேரத்தில் வேலு நாச்சியாரை இங்கு பேச்சுவார்த்தைக்கு அழைப்போம். அவர்கள் இங்கு வரும்போது நாம் காளையார் கோயிலை முற்றுகையிட்டு முத்துவடுகநாதரை தாக்கி வீழ்த்தி விடலாம்.
ஐயோ, சிவகங்கை சீமை சூரியனை சதிகாரர்கள் சாய்த்து விட்டனரே. என் குல விளக்கு அணைந்து விட்டதே. என் உடலினின்று உயிர் பிரிந்து விட்டதே. இனி நான் எங்ஙனம் வாழ்வேன்? யாருக்காக வாழ்வேன்? எரியும் தீயே, என்னை ஏற்றுக்கொள். இதோ வருகிறேன், இதோ வருகிறேன்.
அரசியாரே, சற்றுப் பொறுங்கள். நம் நாட்டு மக்கள் உங்களின் மேல் கொண்டுள்ள நம்பிக்கையை எண்ணிப் பாருங்கள்.
ஆம் அரசியாரே, சிவகங்கை மக்களுக்கு சிவனாய் நின்று காத்த நம் மன்னர் முத்துவடுகநாதருக்குப் பின் தாங்களே சிவனும் சக்தியுமாக இருந்து நம் நாட்டையும் நாட்டு மக்களையும் காக்க வேண்டும் என்பதே எங்கள் அனைவரின் வேண்டுகோளும் விருப்பமும் ஆகும்.
என் கணவர் ஆங்கிலேயரின் சதியால் அன்றி விதியால் இறக்கவில்லை. அவர்களை வென்றழித்து சிவகங்கையை மீட்டெடுப்பேன். இது உறுதி.
நாம் சிவகங்கையை இழந்து எட்டு ஆண்டுகளாகிவிட்டனவே. இருப்பினும் பதுங்கும் புலி என காத்திருந்து அவர்களை தாக்கிட ஆண்கள் பெண்கள் என இரு பெரும் படைப்பிரிவினை உருவாக்கியிருக்கிறோம்.
அன்னையே, கவலைப்படாதீர்கள். நாம் சிவகங்கையை மீட்கும் நாள் நெருங்கிவிட்டது.
அந்த இனிய நாளைத்தான் நானும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றேன்.
அரசியாரே, நமக்கு இன்னும் சற்று கூடுதலான படைவீரர்கள் இருந்தால் நலமாக இருக்கும்.
ஆம், உண்மைதான்.
அன்னையே, நாம் ஏன் மன்னர் ஹைதர் அலியின் உதவியை மீண்டும் நாடக்கூடாது?
ம் ம் இதற்கு முன் இரண்டு முறை இது குறித்து கடிதம் அனுப்பியிருந்தேன். ஆனால் மன்னர் ஹைதர் அலியிடமிருந்து பதிலேதும் வரவில்லை.
நாம் ஒரு முறை நேரில் சென்று அவரை சந்தித்து நிலைமையின் தீவிரத்தை சொன்னால் அவரது பதில் நமக்கு சாதகமாக கூட இருக்கலாம் அல்லவா?
மிக சரியாகச் சொன்னீர்கள் அமைச்சரே. பெரிய மருது, நாங்கள் உடனே மைசூர் செல்ல ஏற்பாடு செய்யுங்கள்.
உத்தரவு மகாராணி.
வேலு நாச்சியாரும் அமைச்சரும் மைசூர் புறப்பட்டு போய் மன்னர் ஹைதர் அலியை சந்திக்கின்றனர்.
வணக்கம் மன்னரே, தங்களை காண்பதில் மிக்க மகிழ்ச்சி.
வாருங்கள் அமைச்சரே, உங்கள் அரசியார் வரவில்லையா?
இதோ எங்கள் அரசியாரும் உங்களை காண வந்திருக்கிறார்.
சலாம் சுல்தான்ஜி.
सलाम मलिका जी, आपकी तशरीफ से मैं बहुत खुश हूँ। आप मुझे ढूंढ कर आने की वजह क्या है?
मैं आपकी मदद मांगने आई हूँ। सिवगंगई पर कब्जा करने और अंग्रेजियों से लड़ने के लिए आपकी फौजियों की जरूरत है।
अच्छा है, मेरे से पूछने में हिचकिचाहट मत कीजिएगा, मैं अपनी फौजियों को ज़रूर भेजूंगा।
बहुत शुक्रिया, हम अब चलते हैं।
மிக்க மகிழ்ச்சி.
சில நாட்களுக்கு பின்
அரசியாரே, வெளியில் ஏதோ பெரும் ஆரவாரம் கேட்கிறது. நான் சென்று பார்த்து வருகிறேன்.
தளபதியாரே, மைசூரிலிருந்து மன்னர் ஹைதர் அலியின் படைகள் வந்துவிட்டன என எண்ணுகிறேன்.
அரசியாருக்கு வணக்கம். ஐயாயிரம் குதிரை படை வீரர்கள் மைசூரிலிருந்து வந்துள்ளனர்.
அப்படியா? மிக்க மகிழ்ச்சி. அவ்வீரர்களை ஓய்வெடுக்கச் சொல். நான் பிறகு வந்து பார்க்கிறேன்.
மன்னர் ஹைதர் அலி நமக்கு உதவி செய்வார் என்பது உறுதியாக அப்பொழுதே எனக்கு தெரியும்.
எதை வைத்து தாங்கள் இவ்வாறு கூறுகிறீர்கள் அமைச்சரே?
அரசியாரே, நாம் உதவி கேட்டு சென்ற பொழுது மன்னரிடம் உருது மொழியில் பேசினீர்கள் அல்லவா? அப்பொழுது அவர் முகத்தில் தோன்றிய மகிழ்ச்சியைக் கண்டுதான்.
நம் அரசியாரின் பன்மொழி அறிவு நமக்கு பெரிய நன்மையை தந்திருக்கிறது.
அரசியாரே, ஆங்கிலேயரை எதிர்கொள்ள இப்படைபலம் போதுமானது. சிவகங்கையை மீட்க நாளையே நாம் புறப்படலாம் அல்லவா?
என் கணவர் கொல்லப்பட்ட ஊர் காளையார் கோயில். முதலில் நாம் அதை கைப்பற்றுவோம். பிறகு சிவகங்கையை மீட்போம். ஆண்கள் படைப்பிரிவுக்கு மருது சகோதரர்களும் பெண்கள் படைப்பிரிவுக்கு குயிலியும் தலைமை ஏற்கட்டும்.
இரு படைகளும் கடுமையாக போரிட்டன. இறுதியில் ஆங்கிலேயரின் படை தோற்று ஓடியது.
அரசியார் அவர்களே, காளையர் கோயில் நம் கைக்கு வந்துவிட்டது. நாம் இப்போதே சிவகங்கை கோட்டையை தாக்கினால் ஆங்கிலேயரை விரட்டி அடித்து விடலாம்.
அவசரம் வேண்டாம் தளபதியாரே. இப்போது சிவகங்கை கோட்டையின் கதவுகள் அடைக்கப்பட்டிருக்கும். வரும் விஜயதசமி திருநாளன்று கதவுகள் திறக்கப்படும். அப்போது நம் படைகள் உள்ளே நுழையலாம்.
அரசியாரே, அப்போதும் அங்கே பெரிய காவல் இருக்கும் அல்லவா?
விஜயதசமி நாளில் கோட்டைக்குள் செல்வதற்கு பெண்களுக்கு மட்டும் அனுமதி உண்டு. நமது பெண்கள் படைப்பிரிவினர் கூடைகளில் பூக்கள், பழங்கள் ஆகியவற்றுடன் ஆயுதங்களையும் மறைத்துக் கொண்டு கோட்டைக்குள் செல்லட்டும். உள்ளே அவர்கள் தாக்குதலை தொடங்கியதும் நமது ஆண்கள் படைப்பிரிவினரும் கோட்டைக்குள் நுழைந்து தாக்கட்டும். ஆங்கிலேயரை விரட்டியடித்து விடலாம்.
அப்படியே செய்யலாம் அரசியாரே.
விஜயதசமி நாள் அன்று
அரசியாரே, நான் நமது பெண்கள் படைப்பிரிவுடன் மாறுவேடத்தில் உள்ளே செல்கிறேன். உள்ளே சென்றதும் அங்குள்ள ஆயுத கிடங்குக்கு எப்படியாவது தீ வைத்து விடுகிறேன். தீ நன்றாக கொழுந்துவிட்டு எரிவது தெரிந்ததும் நம் படை உள்ளே நுழையட்டும்.
ஆகட்டும் குயிலி, இருந்தாலும் நீ கவனமாகச் செயல்படு.
சிறிது நேரத்தில் கோட்டைக்குள் பெரும் கூச்சல் எழுந்தது. உள்ளே உயரமாக தீ எரிவது தெரிந்தது.
இதுதான் சரியான தருணம். நமது படை உள்ளே காற்றாய் நுழையட்டும்.
படை வீரர்கள் சினம் கொண்ட சிங்கங்களாய் பாய்ந்து சென்று போரிட்டனர். இறுதியில் ஆங்கிலப்படை தோல்வியடைந்து கோட்டையை விட்டு ஓட்டம் கண்டது.
வெற்றி, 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 மாபெரும் வெற்றி! இந்த வெற்றிக்கு காரணமான என் உயிர் தோழி குயிலி எங்கே? எங்கே என் தோழி?
அரசியாரே, பெண்கள் படை தலைவி குயிலி தன் உடலில் தீ வைத்துக் கொண்டு ஆயுத கிடங்குக்குள் குதித்து விட்டார்.
என்ன, குயிலி இறந்து விட்டாளா? இல்லை இல்லை, தன் உயிரை தந்து நம் நாட்டை மீட்டுக் கொடுத்திருக்கிறார். அவரது துணிவிற்கும் தியாகத்திற்கும் வீரத்திற்கும் தலை வணங்குகிறேன்.
வேலு நாச்சியாரின் வீரம், மருது சகோதரர்களின் விசுவாசம், ஹைதர் அலியின் உதவி ஆகியவற்றோடு குயிலியின் தியாகமும் இணைந்ததால் சிவகங்கை மீட்கப்பட்டது. வெள்ளையர்க்கு கப்பம் கட்ட மறுத்து அவர் தம் சூழ்ச்சியால் நாட்டையும் கணவனையும் இழந்து தன்னம்பிக்கை தளராமல் துணிச்சலை கைவிடாமல் பெண்மைக்குள் பேராண்மை வளர்த்து தான் இழந்த மண்ணை மீட்டெடுத்த வீரமங்கை வேலு நாச்சியார்தான் இந்திய விடுதலை போராட்டத்திற்கு வித்திட்ட முதல் பெண் போராளி என்பதில் சிவகங்கை மண் மட்டுமல்ல, இந்திய மண்ணே பெருமை கொள்ள வேண்டும். இவ்வீரமங்கையின் ஒளியொளி நாடகத்தை அரங்கேற்றிய எம் இமாக்லேட் பள்ளி மாணவியரும் எதிர்காலத்தில் சிங்கப் பெண்களாய் தரணியில் தடம் பதிப்பர் என்பதன் வெள்ளோட்டமே இந்நிகழ்வு. நன்றி.
வீரமங்கை வேலு நாச்சியார் பெண்மையின் பேராண்மை நமக்கு அறிவுறுத்துவது என்னவென்றால், பூவையான போதிலும் தேவையான போதிலே ரௌத்திரமும் பழகு, அதுவே அணங்கிற்கு அழகு. வலியது மட்டுமே பிழைத்திருக்கும் விதி என்று தேங்கிவிடாமல் வீரம் கொண்டு வெளிவா பெண்ணே, இம்மா என்னும் சிங்கப் பெண்ணே, எங்கள் இம்மா என்றும் சிங்கப் பெண்ணே.